சின்னதாக இருக்கு.
இந்த இங்கே இருக்கு பாரு.
எங்க?
இதா.
ஆமாம், அந்த இங்கே பாருங்க, இதுவும் அதே மாதிரி இருக்கு பாருங்க.
ஆ
இந்தா.
எல்லாம் விசக்காளான்னு.
ம், இந்த மாதிரி நல்லது இருந்தால் பரவாயில்ல.
ஆ
இதான் மேலே வர முள்ளு முள்ளாக இருக்குது ஒரு மாதிரி.
ஆமாம். ஏய் சரி, இங்கே பாரு, இதுவும் பாரு எப்படி இருக்குன்னு.
இதோ இது இதுவும் நல்லா கொடையாட்டம் வந்திருக்கு. மே மண்ணுலேருந்து நல்லா புடச்சிருக்கு. ஒரு நாளில் புடச்சது தான் நாட்டுக்குது.
ஆ ஆ ஆமாம்.
மழை வந்துட்டே இருந்துச்சுல, அதில் புடச்சிருக்கு. வரமாட்டேங்குது லேசில். இந்த வந்துருச்சு. இது நல்லா பெருசு ஸ்டெம் எல்லாமே.
ஆ
இந்தா.
ஆனால் நல்ல காளான் இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும்.
ம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று நல்லது வந்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் காணும். வேற எங்கேயும் முளைக்கலையோ?
இல்லை
ஆனால்
இந்தா காளான்
சி எனக்கு வேண்டாம். அது தொடக்கூடாது கையில்.
தொடலாம்.
ம் வாங்க அங்கே கொண்டே காட்டுவோம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். காளான் நல்ல காளான் இருந்தால் நல்லா நல்லா ஒரு கிலோ இந்த மச்சி கால் கிலோ வரும்.
அரை கால் கிலோ நல்ல வெயிட்டு.
ஆமாம். ஆனால் இது கெட்ட காளான். பாருங்க எத்தனை காளான் முளைச்சிருக்குன்னு. இன்னொன்று காட்டுறேன் இருங்க. இங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் இருக்குது.
இதில் உள்ளதா
இது இப்படிதான் இது இருந்தது தான். இப்படி இருந்தால் நல்ல காளானு.
ஆகுமா?
ஆ
புழு இருக்குமா?
உள்ளே எல்லாம் வந்து புழுவெல்லாம் இல்லை. இந்த புழுவெல்லாம் இல்லை வரும்.
ஏய்
இது ஒரு மணமாக இருக்குது பாரு.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, கிரேவி செய்வோம்.
இது மணமாக தானே இருக்குது.
ஒரு மணம் கேட்குது நாய் மேலே நாய்.
அதையும் பொரி, அதையும் எடு. இன்னைக்கு ஒரு கிரேவி பண்ணிடலாம்.
சரி, அங்கே முளைச்சி
ஆ
அந்த தோல் வந்து கரையேன்னு இருக்குது.
ஆ
ஆனால் அதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிக்கலாம்.
மொட்டு காளானாட்டம் இருக்குது.
மொட்டு கேளானா இது வந்து பாங்காட்டுக்குள்ளே தான் இந்த கேளானா.
ஆ ஆ
இங்கேயும் அங்கங்கே முளைச்சிருக்கு.
வளர்த்துற கடாயா இல்லை வெட்டுற கடாயா?
இது வந்து செனை சேர்த்துருக்க.
இதா
சரி வாங்க போய் கிரேவி செய்யலாம் வா.
ம் ஆனால் வேற எங்கே கடைக்கு தானே வாருங்க.
வேறு எங்கே கிடைக்குது?
இதில் இங்கே
இது வந்து ஒவ்வொரு மண்ணுக்கு இப்படித்தான் வரும்.
ஆ ஆ ஆ
அழகா இருக்கு ஆனால் பார்க்கறதுக்கு.
ஆ கொடமிளகா, சரி கொடமிளகா
அப்படியே ஒரு இதை எடுத்து ஆ தமிழை எனக்கு.
என்னது? ஆ.